ஆல் ரைட், ஸோ ஒரு புது ஐஇஎம் நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஐஇஎம் பார்த்தீங்க அப்படின்னா கேசியினுடைய EDX Pro. இந்தியாவில் இந்த ஹெட்ஃபோன் ஜோன் வந்து அவங்களோட கொலாபரேஷனோட கேசி கம்பெனியோட சேர்ந்து இந்த EDX Proவை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. ஆயிரம் ரூபாய்க்கு கூட உங்களுக்கு ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். லான்ச் பண்ணப்போ eight triple eight double nine இருந்துச்சு. சூப்பரான ஆஃபர் அது. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு விதமான உங்களுக்கு கனெக்டிவிட்டியில் கிடைக்குது. ஒன்று வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் போட்டு உங்களுக்கு இருக்குது, இல்லை யூஎஸ்பி டைப் சி போட்டு உங்களுக்கு இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போட்டு விரும்புகிறவங்க அவங்க எக்ஸ்டர்னலாக டேக்கெல்லாம் போட்டு நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னு நினச்சி வாங்குறவங்க வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக்கோட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு டேக்கெல்லாம் வேணாம், எனக்கு டேரெக்டாக போட்டு எனக்கு யூஎஸ்பி டைப் சியோட போட்டோட கேட்கணும், எனக்கு மொபைல் ஃபோனை கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யூஎஸ்பி டைப் சி போர்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக டேக் வச்சு தான் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம், பாட்டு நம்ம கேட்போம். அப்படிங்கிறதுனால எல்லா ஐஇஎம்ஸும் பார்த்தீங்கன்னா டே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். பட் நம்மக்கிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சியில் வந்திருக்கு. ஸோ யூஎஸ்பி டைப் சியில் வந்ததுனால இது வந்து டைரெக்டாக மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணுறப்போ அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாக்ஸை திறந்தோடனே இந்த இயர் பட்ஸை நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்ஃபோன் ஜோனுடைய லோகோ ப்ளஸ் கேசினுடைய லோகோ ஒரு சைடில் அந்த காப்பர் பிளேட்டிங்கில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இதை எடுத்துட்டு பாக்ஸுக்குள்ளே வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இயர் டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கனெக்டிவிட்டிக்கான ஒரு கேபிள். ஸோ இந்த கேபிளை நம்ம ஃபஸ்ட் இப்போ தான் நம்ம திறக்கிறோம். ஓகே, டிட்டாச்சபிள் கேபிள்ஸ் எப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய ஐஇஎம்ஸில் இருக்க மாதிரி தான் அதே மாதிரி கேபிள்ஸ். இந்த எண்டில் உங்களுக்கு யூஎஸ்பி டைப் சி போட்டு ஒரு மாதிரி ஒரு டிரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியலில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லைன் மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹெச்டி மைக்கு உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் இந்த மீடியா கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பட்டன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வயர் பார்த்தீங்க அப்படின்னா silver plated oxygen free cable அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பியூர் டிரான்ஸ்மிஷனில் எந்த விதமான லாஸும் இல்லாமல் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக பாட்டு கேட்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் சூஸ் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த இயர்பட்ஸோட நம்ம கனெக்ட் பண்ணுறப்போ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரைட், ரெசின் மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணதுனால ஒரு மாதிரி ஒரு டிரான்ஸ்லூசன்ட் டிஸ்பிளே உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லூசன்ட் டிசைன் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் இதோடைய ஆயிரம் ரூபா பட்ஜெட் அப்படிங்கிறது இயர் டிப்ஸினுடைய குவாலிட்டி ரொம்ப ஒன்றும் டாப் நாச்சுன்னு சொல்ல மாட்டேன். நார்மலான ஒரு இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு ஆடியோ ஃபைலாக இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஆல்ரெடி உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இயர்பட்ஸ் இருக்கும். ஸோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதில். இல்லை இதை நீங்கள் ஸ்வாப் பண்ணோம்னா இன்னொரு இயர்பட்ஸ் கூட நீங்கள் அவங்களோட சைட்டில் நிறைய இயர்பட்ஸ் இருக்குது. ஃபோம் இயர்பட்ஸ் வேணுமா இல்லை சிலிக்கான் இயர்பட்ஸ் வேணுமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வாங்கி நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஐஇஎம்ஸ்னாலே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர். இந்த பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் வந்து ஒரு சில எல்லா ஐஇஎம்ஸுக்கும் மாறி தான் இருக்கும். ஸோ ஒரு சில ஐஇஎம்ஸில் கொஞ்சம் பேஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில ஐஇஎம்ஸில் உங்களுக்கு வாய்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரான ஒரு ஆடியோ ப்ராடக்ட் நீங்கள் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கும் ஐஇஎம்ல கேட்குறதுக்கும் பயங்கரமான வித்தியாசங்கள் இருக்கும். இந்த ஐஇஎம்னாலே இப்போ பரவலாக பல பேர் எதுக்காக திடீர்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஐஇஎம்னாலே பாட்டு சூப்பராக இருக்கும், ஆடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க. இந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் பலரை ஏமாத்துது. ஏன்னா அவங்களுடைய மைண்டில் அவங்களுக்கு நல்ல பேஸ் இருந்தால் பாட்டு நல்லா இருக்கு, ஆடியோ பாட்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ தப்பு கிடையாது, தப்புன்னு நான் என்றைக்குமே சொல்றது கிடையாது. அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோட வந்து நம்ம ஐஇஎம்ஸ் வந்து நல்லா இருக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதை எடுத்து நம்ம கேட்டோடனே ஐயோ இவன் என்னடா சொல்றான், இவன் ஆடியோ ப்ராடக்ட்னா இவன் என்னன்னே தெரியாது, இவன் சொல்றது நம்மளை ஏமாத்துறான், காசு வாங்கிட்டான் அப்படிலாம் பேசுவாங்க. பட் ஐஇஎம்ஸில் ஒரு நிதானமான ஒரு சவுண்டு இருக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல் எல்லாத்துக்குமே பேஸை வந்து கூட்டி ஒரு டம்மு டம்மு டம்முன்னு கேட்காம பேஸ் இருந்தாலுமே அந்த பேஸ் வந்து மற்ற ஃப்ரீக்குவன்சியை ரொம்ப க்ளீனாக கலங்கடிக்காம என்ன மாதிரியான பேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் ஓவர் பவரிங் பேஸ் வந்து சோர்ஸில் இருந்தாலுமே அது இதில் வந்து ஓவர் பவரிங்காக காமிக்காது. ஒரு பேலன்ஸ்டு கர்வ்ல தான் ஒரு ஒரு லைட்டாக கொஞ்சம் டம்மி பண்ணி கொண்டு போகும். இது எதுக்காக அப்படின்னா இது வந்து ரா சவுண்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு. இந்த ரா சவுண்டை நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கு ஒரு டேக்ல நீங்கள் போடுறீங்க, இல்லை வேற விதமான ஒரு ஆடியோ டிவைஸ்லேருந்து உங்களுக்கு அவுட்புட் உங்களுக்கு வருது. ஃபோன் மட்டும் கிடையாது, மற்ற எல் பல விதமான டிவைஸ் வந்து அவுட்புட் வருது. அப்படிங்கிறப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ராவாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி வேணால் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஐஇஎம்ஸ்ல சவுண்ட் சிக்னேச்சரை அவங்களே இதோட இயர்ஃபோன்ஸுக்குன்னே கேரக்டர் வந்து ரொம்ப ப்ராமினெண்டாக இருக்காது. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த சோர்ஸ்னுடைய கேரக்டர் வந்து கொஞ்சம் கொண்டு வரணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய மாடிஃபிகேஷன்ஸை ஏற்ற ஏற்ற இறக்கத்துக்கெல்லாம் உங்களுக்கு வளைஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு ப்ராடக்ட் கன்சியூமர் பேஸ்ட் ஒரு ஆடியோ ஃபைல் கிரேட் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பேஸ் இருக்கு. தம்பியான டங்கு டங்குன்னு இங்கே காத்துல காதுல பேஸ் அடிச்சா நெஞ்சில் அதிர்ற மாதிரி அந்த மாதிரி பேஸ்லாம் இதுல கிடையாது. பேஸ் என்ன பாட்டுக்கு எப்படி இருக்குமோ அது அந்த இடத்துல கிளியரா கேட்குது. அடுத்த ஃப்ரீக்குவன்சியை கலங்கடிக்காம வாய்ஸா இருக்கட்டும் இல்லை இன்ஸ்ட்ருமெண்ட்ஸா இருக்கட்டும் எதுவுமே வந்து ஓவர்லேப் ஆகாம பெர்ஃபெக்டா கிளியரா கிளாரிட்டி அருமையா இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய அந்த கிட்டார் அதை அடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அது எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணலாம். ஒரு கிளீனான ஒரு சவுண்ட்ஸ் சவுண்ட் வேணும் அப்படின்னு விரும்புறவங்க இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஈக்குவலைசர்ல மே மேலே ஏற்றுறது இறக்குறது என்ன நீங்க பண்ணாலும் அது எல்லாத்துக்குமே உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏத்தாப்புல அந்த ஈக்குவலைசரோட டேஸ்ட்டுக்கு ஏத்தாப்புல உங்க மொபைல் ஃபோனுக்கு இந்த டேக்குக்குள்ள இன்பில்ட் டேக் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடைய ஃப்ளேவருக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு சவுண்ட் உங்களுக்கு கொடுக்குறது இந்த கேசினுடைய E D X Pro நல்லாவே பண்ணுது. இது வந்து நீங்கள் வாய்ஸுக்கும், அதாவது ஒரு சில நேரத்தில் நான் இது இப்போ பாட்டு கேட்டுருப்போ கால்ஸ்லாம் வந்துச்சு, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மைக் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பேசிக்கலாம். பட் ஒரு ஹை குவாலிட்டி மைக்குன்னு சொல்ல முடியாது. மைக் இல்லாத ஒரு இடத்துக்கு ஒரு மைக் கொடுத்துருக்காங்க, ஒரு பேசிக் மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் டேக்கில் கனெக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா என்கிட்ட இந்த யூஎஸ்பி டைப் சியை கனெக்ட் பண்ணுற அளவுக்கு டேக்லாம் கிடையாது. பட் உங்களுடைய மொபைல் ஃபோனில் இன்பில்ட் டேக் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆயிரம் ரூபா செக்மெண்ட்டில் ஒரு நல்ல ஐஎம் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கேசினுடைய இந்த E D X Pro நீங்கள் வாங்கி நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக கேமிங் பிரியர்களுக்கு வயர்டு இயர்ஃபோனில் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு சவுண்டு கிளாரிட்டியோட நீங்கள் கேம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா இந்த இயர்ஃபோன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். K Z E D X Pro இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giri giridhar Giri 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 giridhar Giri giridhar.